கவிஞர் தாமரை அவர்கள் எழுதிய ஒரு குடும்ப சிறுகதை ஸ்ரீமான் கணவருக்கு ஒரு கடிதம். கவிஞர் தாமரையை பத்தின ஒரு அறிமுகம் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். திரைப்பட பாடலாசிரியர், ஒரு பெண் கவிஞர், ரொம்ப பிரபலமானவர். மின்னலே அப்படிங்கிற தமிழ் திரைப்படத்துல மாதவன் நடித்த படம், அதில் தான் வந்து வசீகரா வசீகரா பாடல் எழுதி ரொம்ப ரொம்ப பாப்புலர் ஆனவங்க. அவங்களுக்கு ஒரு கொள்கை வச்சிருக்காங்க. தான் எழுதக்கூடிய பாடல்கள்ல எதுலேயுமே ஒரு ஆங்கில வார்த்தை கூட கலக்காம தான் எழுதுவேன் அப்படிங்கிறத வந்து சொல்லி நிலைநிறுத்தி அதை சாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க எழுதின இந்த ஸ்ரீமான் கணவருக்கு ஒரு கடிதம் அப்படிங்கிறத வந்து ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். பெண் அடிமைத்தனம், பெண் சுதந்திரம், இதை பற்றியெல்லாம் அழகா இதில் டீல் பண்ணியிருப்பாங்க. அது சம்பந்தப்பட்ட உங்க கருத்து என்னங்கிறத இந்த கதையை கேட்டுட்டு பதிவு பண்ணுங்க. ஓகேவா? ஸ்ரீமான் கணவருக்கு ஒரு கடிதம். திரு சந்திரசேகர் அவர்களுக்கு கிருத்திகா எழுதுகிறேன். இது போன்றதொரு கடிதத்தை அநேகமாக என்னிடமிருந்து நீங்கள் எதிர்பார்த்திருக்க மாட்டீர்கள். இங்கே நான், அம்மா, அப்பா அனைவரும் நலம். அங்கே நீங்கள் நலமா என்பது போன்ற சம்பிரதாயமான விசாரிப்புகளை உள்ளடக்கிய கடிதம் அல்ல இது என்பதை இப்போதே நான் தெரிவித்துக் கொண்டு விடுகிறேன். இந்த கடிதத்தை என்னுடைய அறையில் என்னுடைய டேபிளில் வைத்து எழுதுகிறேன். இந்த என்னுடைய என்ற உணர்ச்சி எத்தனை சுகமானது என்பது அதை அனுபவித்தால்தான் புரியும். அது உங்களுக்கு புரிய நியாயமில்லை. என்னுடைய அறையில் அதிக மாற்றங்கள் இல்லை. ரகு கொஞ்ச நாள் உபயோகப்படுத்தியிருக்கிறான். அப்புறம் சரிப்படவில்லை என்று மாடி அறைக்கே போய்விட்டான். ஜன்னலோரமாய் நிற்கும் மாமரத்தின் நிழலையும் அதன் குளிர்ச்சியையும் நீண்ட நாட்களுக்கு பிறகு அனுபவிப்பதில் மனசு நிஜமாகவே சாந்தமடைந்திருக்கிறது. நீங்கள் என்னை பார்த்துவிட்டு போன அன்று இதே ஜன்னலோரமாய் இதே மாமரத்தின் பின்னணியில் லேசாக இருள் மூடத் தொடங்கின மாலை நேரத்தில் மாலை பொழுதின் மயக்கத்திலே நான் கனவு கண்டேன் தோழி என்று அதிகம் குரல் எழுப்பாமல் ரகசியமாய் பாடிக்கொண்டது நினைவுக்கு வருகிறது எனக்கு. கூடவே சிரிப்பும் வருகிறது. இங்கு வந்து 10 நாட்களில் நேற்று வரை சுதந்திரமாய் இருந்த மனசு இன்றைக்கு திடீரென்று கொதிக்கத் தொடங்கிவிட்டது. உங்களுக்கு கடிதம் எழுதினால்தான் ஆறும் போல தெரிந்ததால் எழுதத் தொடங்கிவிட்டேன். அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் நான் இங்கே வந்த காரணம் இன்னும் சரியாக தெரியவில்லை. செல்ல மகள் வந்திருக்கிறாள், கொஞ்சம் சீராடி விட்டு போகட்டுமே என்று மேலே விழுந்து விழுந்து உபசாரம் செய்கிறார்கள். விருந்தாளியைப் போலத்தான் இருக்கிறது எனக்கு. அம்மா, இதெல்லாம் வேண்டாம், என்னை கொஞ்சம் ஃப்ரீயா இருக்க விடு என்று அம்மாவை நான் கேட்டுக்கொண்டேன். காலம் 2 வருடம் பின்னோக்கி போய்விடக் கூடாதா என்று தோன்றுகிறது.
அதே கிருத்திகாவாய் வயலினும் வாசிப்புமாய் இதே மாமர நிழலில் மதியம் தி ஜானகிராமனை வாசித்துக் கொண்டே உறங்கிப் போய் நினைக்கவே எவ்வளவு ஆனந்தமாய் இருக்கிறது. சில நிகழ்ச்சிகள் எல்லாம் என் வாழ்வில் இன்னும் நடக்கவே இல்லை என்று திரும்ப திரும்ப கட்டாயமாக நினைத்துக் கொள்கிறேன். சந்திரசேகரர் என்று யாரையும் எனக்கு கொஞ்சம் கூட அறிமுகமே இல்லை என்றாகிவிட வேண்டும். அப்போது எவ்வளவு நன்றாக இருக்கும் இல்லையா? நானும் தான் BA இலக்கியம் படித்தேன். இலக்கியம் படிப்பவர்கள் பெரும்பாலும் யதார்த்தவாதிகளாய் இருப்பதில்லை. அதனால் தான் என் பிள்ளைகளுக்கு இலக்கியத்தை தவிர்த்து விட்டேன் என்று அப்பாவின் நண்பர் சொன்னபோது, ஏன் சில பேர் இப்படி இருக்கிறார்கள் என்று நான் வியந்திருக்கிறேன். ஷேக்ஸ்பியரும் கீட்ஸும் படித்து படித்து மனசு கனவில் மிதக்கத் தொடங்கிவிடும். யதார்த்தம் புரியாது என்று கூறினார். எதை யதார்த்தம் என்கிறார்கள்? புருஷன் நல்லவனாய், மனைவியை நம்புபவனாய், பெண்களை மதிப்பவனாய் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பதை யதார்த்தமில்லை என்கிறார்களா? ஷேக்ஸ்பியர் படித்தால்தான் நல்ல கணவன் வேண்டும் என்று கனவு காண முடியுமா? அதுதான், நீ இப்படித்தான் இருக்க வேண்டும், ஆண் பிள்ளை எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம் என்று ரொம்ப காலமாய் சொல்லி சொல்லி கடைசியில் நிஜம் மறந்து போய் இதுவே வேதமாய் நிலைத்து விட்டது. பெண்களும் இந்த அடிமைத்தனத்தில் கொஞ்சம் குளிர் காய்கிறார் போலத்தான் தெரிகிறது. சமுதாயத்தில் ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையில் உள்ள மிகப்பெரிய அதிகார வித்தியாசத்தை மறந்து போய் ஆதிகாலம் தொட்டு இருந்து வருகிற மரபுகளில் திளைத்து போய்விட்டார்கள். இங்கே புருஷன் ஊருக்கு போய்விட்டால் பெண்களுக்குத்தான் பசலை காண்கிறது, பெண்களுக்குத்தான் வளையல் கழன்று விழுகிறது, இடுப்பு மெலிகிறது. ஏன் இது போன்ற எந்த அடையாளமும் ஆண்களுக்கு குறிப்பிடவில்லை? ஊருக்கு போனவன் ஒழுக்கமாய் இருக்க வேண்டியதில்லை, பெண்டாட்டியை நினைத்து உருக வேண்டியதில்லை என்பது மறைமுகமாக பெண்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறதா? பெண்ணே, நீ பெண், அதனால் உருகு, பசலைப்படு, இடை துவண்டு விழு. அவன் ஆண், அதனாலேயே அதிகாரமிக்கவன். அவன் உன்னை நினைக்க வேண்டியதில்லை. அவன் திரும்பி வர வேண்டும் என்பது மட்டுமே உன் எண்ணமாய் இருக்க வேண்டும். ஒழுக்கமாய்த்தானா என்பது போன்ற ஆராய்ச்சிகள் எல்லாம் நீ செய்யக்கூடாது என்று காலம் காலமாய் இருந்து வருகின்ற சமூக கட்டளைகளை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. நான் பெண், நீ ஆண், இது இயற்கை, இது நேர்ந்து விட்டது, it just happened, அவ்வளவுதான். மற்றபடி உணர்விலோ செயலிலோ வித்தியாசம் எதுவும் இல்லை. அப்புறம் எங்கே இருந்து வந்தது நான் பெரியவன் நீ சின்னவள் என்று, நீ ஆண் நான் பெண் என்ற சித்தாந்தமெல்லாம்?
நீ கற்பு என்றால் நானும் கற்பு. நீ ஊர் மேய்ந்துவிட்டு வரும்போது நான் மட்டும் போர்த்தி கொண்டு படுத்திருக்க வேண்டும் என்று எப்படி எதிர்பார்க்கிறாய்? இதில் இன்னொரு வேடிக்கை. குனிந்த தலை நிமிராமல் கண் மறைப்பு போட்ட குதிரையாய் நேரே போய் நேரே வருகிறவன் தன் பெண்டாட்டியை பார்த்து ஜன்னலை திறக்காதே, வாசல் படியில் நிற்காதே என்று அதட்டினால் அட கொஞ்சம் ஒத்துக்கொள்ளலாம். பெண்டாட்டியின் சிநேகிதி கொஞ்சம் பகட்டாய் உடுத்தி சிரிப்பாய் பேசுகிறாள் என்பதற்காக நாளைக்கு 6 மணிக்கு அருள்ஜோதிக்கு வா, நான் காத்திருப்பேன் என்று கடிதம் எழுதுகிறவன் ஆபீஸ் விட்டவுடன் நேராய் வீட்டுக்கு வா என்று மனைவியை எப்படி அதட்ட முடியும்? நான் வேலைக்கு போகிறேன், நீயும் வேலைக்கு போகிறாய். நான் 4 பெண்களுடன் பேசுகிறேன், உனக்கும் அலுவலகத்தில் 4 ஆண்களுடன் பேச வேண்டியிருக்கிறது. இது தவிர்க்க முடியாது. அதனால் என்ன என்று சொல்கிறவன் தான் அபூர்வமாகிவிட்டானே. சரி, காணாத இடத்தில் என்ன நடக்கிறதோ என்று சந்தேகம் வந்து தொலையட்டும், பரவாயில்லை, அதையாவது எதிலாவது சேர்த்து கொள்ளலாம். நீ ஹாலில் இருக்கும்போது சமையலறை ஜன்னல் வழியாக மனைவி அடுத்த வீட்டுக்காரனோடு ஓடிப்போய் விடுவாள் என்று 2 நிமிஷத்துக்கு ஒரு தரம் சமையலறைக்கும் வாசலுக்கும் நடக்கிறவன் எப்பேற்பட்ட புருஷனாக இருப்பான்? அப்பேற்பட்ட மகா புருஷனைத்தான் அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து நல்ல சுபயோக சுபதினத்தில் கல்யாணம் செய்து கொண்டேன். அப்பேற்பட்டவனுக்காகத்தான் ஒரு மாலை பொழுதில் மயங்கி மயங்கி கனவு கண்டேன். தோழி கேளடி என்று பாட்டு பாடினேன் என்பதையெல்லாம் நினைத்தால் எனக்கு சிரிப்பு வராதா? யோசித்து பார்க்கிறேன், இதன் பின்னால் இருக்கும் மனோ தத்துவம்தான் என்ன என்று. பெண் பார்க்க அழகாக இருக்கிறாள், நாகரிகமாய் பழகுகிறாள், கை நிறைய சம்பாதிக்கிறாள் என்றால் உடனே தனதாக்கிக் கொள்ள வேண்டும் என்ற பேராசை ஆண்களுக்கு உண்டு. சொந்தமாக்கிக் கொண்ட பிறகு இப்படித்தானே அடுத்தவனும் நினைப்பான் என்ற ஆற்றாமை அவனுக்கு ஏற்படுகிறது. எப்படி தடுப்பது? இயலாமை. கடைசியில் அகப்படுவது அவள்தான். பார்க்கின்ற பெண்கள் மேலெல்லாம் ஆசைப்படுவதை நீ முதலில் நிறுத்து. சந்தேகம் எங்கிருந்து வருகிறது என்று பார்க்கலாம். அழகாய் இருப்பது தவறா? நீ ஆசைப்பட்ட மாதிரிதானே அடுத்தவனும் படுவான். நீ ரசித்ததை என்னால் தடுக்க முடிந்ததா? அடுத்தவனை மட்டும் நான் எப்படி நிறுத்த முடியும்? நீ ஒரு படி மேலே போய் கல்யாணம் செய்து மனைவியாக்கிக் கொண்டாய். அடுத்தவன் அந்த சந்தர்ப்பம் இல்லாமல் பார்ப்பதோடு நிறுத்திக் கொள்கிறான். இதில் நான் என்ன செய்ய முடியும்? நான் அப்படியில்லை என்று சொல்லத்தான் முடியும். அனுமாரை போல நெஞ்சை பிளந்தா காட்ட முடியும்? இல்லை, பர்த்தா போட்டு கொண்டு ஜன்னல் கதவு எல்லாவற்றையும் அடைத்துக் கொண்டு அறைக்குள் மூச்சு திணறி சாகவா முடியும்? சாகலாம். மனசு எதிர்பார்த்த விதமாய் நடந்து கொள்கிற கணவனுக்காக உயிரை விடுவது கூட ஒரு சுகம்தான். சதா வேவு பார்க்கிற நடு ராத்திரி எழுந்து கைப்பையை சோதனை இடுகிறவனுக்காக சாக முடியுமா? அது இந்த பிறப்பையே அவமானப்படுத்துவதாகாது. உனக்காக நான் சாவதற்கு நீ தகுதியுடையவனாக இருக்க வேண்டாமா?
இதையெல்லாம் வாயால் பேசி கூட்டம் போட்டு கோஷமிட்டு திருத்த முடியாது. என்னை கேட்டால் இந்த மாதிரி ஆசாமிகளுக்கெல்லாம் சரியான தண்டனை அவர்கள் செய்வதையே திருப்பிச் செய்வதுதான். நீ என்மேல் சந்தேகப்பட்டால் நான் உன்மேல் சந்தேகப்படுகிறேன். நீ என் அலுவலகத்திற்கு போன் செய்து நான் இருப்பதை உறுதி செய்தால் நான் அரை நாள் லீவு போட்டு உன் அலுவலகத்திற்கே வந்து நீ இருப்பதை உறுதி செய்து கொள்கிறேன். நீ வீட்டுக்கு வந்த மச்சினி மேல் வாஞ்சையை கையை போட்டு குசலம் விசாரித்தால் நான் விடுமுறையை கழிக்க வந்த சின்ன மைத்துனனுக்கு தலைவலி தைலம் தேய்த்து விட்டு அன்பை காட்டிக் கொள்கிறேன். இந்த did for date கொஞ்சம் பயனுள்ள மருந்தாக தெரிகிறது எனக்கு. இப்படி சுகமாய் உட்கார்ந்து பொறுமையாய் எழுதுகிற போது இதெல்லாம் தோன்றுகிறதே, ஏன் நிஜத்தில் அப்படி செய்யாமல் போய்விட்டேன்? நீ பன்றி சேற்றில் புரள்கிறாய் என்பதற்காக நானும் அதிலே உருள முடியுமா என்ற இலக்கியம் படித்ததனால் உண்டான இயல்பான நாசூக்கா, அல்லது தமிழ்நாட்டிலே பிறந்து பண்பாடு நெறிமுறை போன்ற ஒன்று இரண்டு கலைக்குதவாத வார்த்தைகளை கற்றுக்கொண்ட மனப்பாங்கா? ஏதோ ஒன்று செய்து காட்டு. நான் சூடுபட்டேன் என்று வாயால் சொன்னால் எதிராளிக்கு புரியாது. நீ சூடு வைத்து காட்டு என்று அறிவு சொல்கிறது. இப்போது 1000 தரம் சொன்னாலும் மனசு ஏனோ அதை ஒத்துக்கொள்ள மாட்டேன் என்கிறது. இப்போது மணி 3 ஆகிவிட்டது. அம்மா இத்தோடு 2 தடவை எட்டி பார்த்துவிட்டு சிரித்து கொண்டே போய்விட்டாள். மகள் மாப்பிள்ளைக்கு ஏதோ அந்தரங்கமாய் எழுதுகிறாள் போலிருக்கிறது என்று நினைத்திருப்பாள் அம்மா. சாப்பிடக்கூட வராமல் அப்படி என்ன மாஞ்சு மாஞ்சு லெட்டர் வேண்டி கிடக்கு என்று ரகு கூட சத்தம் போட்டுவிட்டு போய்விட்டான். அதெல்லாம் போகட்டும். இப்போது மனசில் இருக்கிற ஆங்காரத்தை எல்லாம் அப்பட்டமாய் லெட்டரில் எழுதிவிட்டேனே, காரணம் தெரியுமா? எல்லாம் அந்த மனோகர் சொல்லிக் கொடுத்திருப்பான் என்று தத்து பித்தென்று நீங்கள் யூகிக்கப் போவதை நினைத்தால் எனக்கு இப்போதே சிரிப்பு வருகிறது. காரணத்தை கடிதத்தின் கடைசியில் பின்குறிப்பில் சொல்கிறேன். அப்புறம் அப்புறம் என்ன, பிரமாதமான விசேஷம் ஏதும் இல்லை. 2 நாட்களுக்கு முன்பு ரகுவுடன் இனிமேல் இங்கே வராதே என்று அல்பத்தனமாய் விரட்டினீர்களே, அந்த ரகுபதி இல்லை, இது என் சொந்த தம்பி ரகு என்கிற ரகுராமன். ஜெயா அத்தை வீட்டுக்கு போய் வந்தேன். நான் வந்திருக்கிறதை கேள்விப்பட்டு கஸ்தூரி வந்திருந்தாள். 2 பேருமாய் என்னுடைய அறையில் இருக்கின்ற கேசட்டுகள் எல்லாம் போட்டு பாட்டாய் கேட்டு தீர்த்தோம். வணங்காமுடி, தமிழில் ராமாயணம் என்று 2 வீடியோ கேசட்டுகள் அப்பா எடுத்து வந்தார். என்ன பிரமாத ராமாயணம்! அத்தனை கஷ்டப்பட்டு யுத்தம் செய்து ஆயிரக்கணக்கில் பலி கொடுத்து கடைசியில் எவனோ சொன்னான் என்று தன் மனைவியை காட்டுக்கு அனுப்பின புண்ணியவானைத்தானே புராணமாய் காட்டுகிறார்கள். இதை என்ன சினிமாவில் பார்க்கிறது என்று திருப்பி அனுப்பிவிட்டேன். நேற்று இரவு வெளிவாசல் படியில் உட்கார்ந்து கொண்டு மனசுக்கு தோன்றினபடியெல்லாம் வயலின் வாசித்து கையை புண்ணாக்கிக் கொண்டேன். அப்புறம் அம்மா திட்டிக் கொண்டே தேங்காய் எண்ணெய் தடவி விட்டாள்.
சொல்ல மறந்துவிட்டேனே, லைப்ரரிக்கு போயிருந்தேன். உங்கள் பாஷையில் 6 குப்பைகள் எடுத்து வந்தேன். அதில் ஜெயகாந்தனின் பாரிசுக்கு போய் என்ற குப்பை நன்றாக இருந்தது. இன்னொரு தடவை படிக்கலாம் என்று வைத்திருக்கிறேன். அப்புறம் வைசாலியத்தை வந்திருந்தார். என்னடி ஏதாவது விசேஷமா என்று என்னை குடைந்தெடுத்தார். நீங்கள் வேறு அத்தை, எனக்கு குழந்தை பிறந்தால் அதற்கு அப்பா யாராக இருக்கும் என்று மண்டையை உடைத்துக் கொள்வதிலேயே என் வீட்டுக்காரர் ஆயுசை முடித்துக் கொள்வார் என்று மனசில் நினைத்துக் கொண்டேன். ஆனால் சொல்லவில்லை. நேற்று சாப்பாட்டு நேரத்தில் கடலையும் விரல் நகங்களையும் இணைத்து ஒரு கவிதை எழுதினேன். சுமாராய் வந்தது. யோசிக்காமல் அதை பத்திரிகைக்கு அனுப்பிவிட்டேன். வேறு வேறு என்ன, எனக்கு பசிக்கிறது, சாப்பிட போகலாம் என்று நினைக்கிறேன். இன்னொரு விஷயம், ஊருக்கு போன முட்டாள் எப்படியும் காய்ந்து போய் திரும்பி வருவாள் என நீங்கள் எதிர்பார்ப்பீர்கள் என்று எனக்கு தெரியும். நாளைக்கு மனோகரிடம் சொல்லி MA இலக்கியம்தான் அப்ளிகேஷன் ஃபார்ம் வாங்கி வர சொல்ல போகிறேன். அதாவது மேலே படிக்கலாம் என்று உத்தேசப்படுகிறேன். காற்றை உண்டு கனவை சுவாசித்துக் கொண்டிருக்கலாம் பாருங்கள். நான் இல்லாவிட்டாலும் உங்களால் உயிர் வாழ முடியும் என்பது எனக்கு தெரியும். ஆனால் சந்தேகப்படாவிட்டால் செத்து போய்விடுவீர்களே நீங்கள். ஆகவே ஸ்ரீமான் சந்திரசேகரர் அவர்களே, எங்கேயாவது பார்க்கிலோ பீச்சிலோ ஒரு ஓரமாய் உட்கார்ந்து என்னை தொந்தரவு செய்யாமல் எதையாவது சந்தேகப்பட்டு கொண்டே இருங்கள். வந்தனம். இப்படிக்கு கிருத்திகா, BA. பின் குறிப்பு: ஆத்திரத்தை எல்லாம் கொட்டி எழுதிவிட்டேன். ஆனால் இதை போஸ்ட் செய்வதா வேண்டாமா என்று இதை எழுதும் இந்த நிமிடம் வரை நான் தீர்மானிக்கவில்லை. எல்லாவற்றையும் மறந்துவிட்டேன். திருந்தி புதுசாய் வந்திருக்கிறேன், நீயும் வா என்று நீங்கள் வந்து அழைத்தால் எல்லா பெண்களையும் போல நானும் கரைந்து போய் போனால் போகட்டும் விடுங்க என்று உங்களுடன் வந்துவிடுவேன் என்றுதான் தோன்றுகிறது. உள்ளூர அப்படி நடக்கக்கூடாதா என்கிற நப்பாசை இருப்பதை என்னால் உணர முடிகிறது. எப்படி ஆயினும் தன்மானத்தை விடாமல் திடமாய் யோசித்து நல்ல முடிவாய் எடுப்பேன் என்று நம்பிக்கைப்படுகிறேன். சிறுகதை முற்றும். கதை இப்படி இருக்குங்க. ரொம்ப வித்தியாசமான முறையில கதை எழுதியிருக்காங்க. பெண் அடிமைத்தனத்தை பத்தி ரொம்ப நார் நாரா கிழிச்சிருக்காங்க. ஆனா கடைசியில கொஞ்சம் சறுக்கிட்டாங்களோ, உடனே கணவன் கூப்பிட்டா மனசை திடப்படுத்திக்கிட்டு நான் போயிடுவனோ அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் இறுதி வரியில என் மனசுக்கு உட்பட்டு என்னுடைய சுயமரியாதைக்கு கட்டுப்பட்டு தன்மானத்தை விடாம நல்ல முடிவு எடுப்பேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ரொம்ப வித்தியாசமான கதை, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது ஏற்கனவே நான் படிச்சிருந்தேன். பதிவு பண்றதுக்கு கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. நீங்க கேட்டுட்டு உங்க அபிப்பிராயத்தை இந்த வீடியோ கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.